யார் அந்த சார் என்று கேட்கிறோம். முதல்ல என்ன சொன்ன? அவர் திமுகவே இல்லை. அவன் அவன் வீட்டுல போய் உட்காந்து மா சுப்பிரமணியம் பிரியாணி சொல்றான், லெக் பீஸா சாப்பிடுறான். லெக் பீஸ் சாப்பிட்டாலும் ஓட முடியும். வீட்டுல உட்காந்து பிரியாணி சாப்பிடுறான். கேட்டா அவன் திமுக யாருக்குமே தெரியாது, சம்பந்தமே இல்லையா. சொல்லி சொல்லி பார்த்தாங்க, எடுப்பது. அப்புறமா சொல்றாரு, சட்டமன்றத்தில் முதலமைச்சர் சொல்றாரு, அவர் திமுகவுடைய அனுதாபி, அனுதாபின்றார். இதுதான் திமுகவுடைய இந்திய ஆட்சியுடைய லட்சணம். பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லை, மாணவ மாணவிகளுக்கு பாதுகாப்பு இல்லை. சமூக நீதி என்று பேசிக்கொண்டு இன்றைக்கு ஒரு குடும்பம் வாழ்வதற்காக இன்றைக்கு ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.